வணக்கம். என் பேர் டாக்டர் டி பிரபு சங்கர் ஐஏஎஸ். நான் தமிழ்நாடு காடரில் இருக்கிற ஒரு I A S officer, two thousand thirteen batch. இப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக இருக்கேன். முக்கியமாக சத்யா சாரோட ஸ்டூடெண்ட். ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் I got All India rank seven and I got into Indian Administrative Service. நான் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் எம்டி முடிச்சுட்டு ஐஏஎஸில் ஜாயின் பண்ணணுன்ற ஒரு ஆசையில் I became an I A S officer. And என்னோட கனவு நனவாகிறதுக்கு முக்கிய காரணம் Sathya sir, who is who was my mentor and who was my great teacher. So அவரோட இந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில் இந்த காணொளி மூலமாக இணைவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைமைச் செயலர் டாக்டர் இறையன்பு ஐஏஎஸ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Sir has been my chief secretary when I was collector Karur. So சாரோட ஒர்க் பண்ணியிருக்கிற அனுபவம் உண்மையிலே மறக்க முடியாது. இன்ஃபேக்ட் நான் சர்வீஸ்குள்ளே வர்றதுக்கும் சாரோடைய மார்க் இன்டர்வியூ மற்றும் அவரோட இன்டர்வியூ டிப்ஸ்னால தான் நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கேன். ஸோ சாரும் is also my teacher. So ரெண்டு டீச்சர்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷனில் நான் இந்த ஆன்லைன் மோடில் ஜாயின் பண்ணுறது உண்மையிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சி. முக்கியமாக இந்த சத்யா ஐஏஎஸ் அகாடமி இதனுடைய முப்பெரும் விழாவில் நான் இந்த என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக இந்த சத்யா ஐஏஎஸ் அகாடமி மூலம் பயிற்சி பெற்று டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் டூ தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட வெற்றியாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ தமிழ்நாடு அரசினுடைய முக்கிய பணிகளில் நீங்கள் பொறுப்பேற்க இருக்கிறீங்க. நீங்கள் மிக சிறந்த ஒரு பங்களிப்பை இந்த தமிழக அரசுக்கு கொடுத்து மக்களுக்கு சிறந்த வகையில் சேவையை செய்து நற்பெயரை பெற வேண்டும் என்று உங்களுக்கு வாழ்த்துகிறேன். உங்கள் கெரியர் மிக சிறப்பாக அமைய வேண்டும், அனைத்தும் பெற்று நீங்கள் வளமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஸோ நீங்களும் என்னை மாதிரியே சத்யா சாரோட student. So I am your kind of senior in this aspect. So உங்கள் எல்லாருக்கும் ஒரு சீனியராக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக பத்து ஆண்டுகளை Sathya I A S academy Erode branch வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது சத்யா சாருடைய dedication, sincerity and his commitment to the காசுக்கான ஒரு வெற்றியாக பார்க்குறேன். ஒரு பத்தாண்டுகள் வெற்றிகரமாக மாணவர்களை தொடர்ந்து சிறந்த முறையில் பயிற்சி அளித்து ஊக்குவித்து அவர்களை அரசு பணிகளுக்கு தயார்படுத்துவது ஒரு எளிமையான பணி இல்லை. அதை சார் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னை போல பல ஐஏஎஸ் ஆஃபீஸர் சார் உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ நம்முடைய தமிழக அரசுக்கு மிகச்சிறந்த அதிகாரிகளை group one, குரூப் டூ அனைத்து மட்டங்களிலும் சார் உருவாக்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நற்பணி தொடரணும்னு நான் வாழ்த்துறேன் சார். மூன்றாவதாக இந்த புது பேட்ச் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ இந்த புது பேட்ச் இந்த வெற்றி பெற்ற அனைவருடைய எல்லாரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. How they have come up from ரொம்ப எளிமையான பின்னணிகள்லேருந்து வந்து இந்த வெற்றியை அவங்க சாத்தியமாக்கியிருக்கிறாங்க. உங்களுக்குள்ள இங்கே இருக்கிறவங்களையும் அனைவரையும் நான் வெற்றியாளர்களாக தான் பார்க்குறோம். நீங்களும் உங்களுடைய கடினமான முயற்சியின் மூலம், பிளான்ட் சிஸ்டமேட்டிக் ஹார்ட் ஒர்க் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை அடைய முடியும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். TNPSC யூபிஎஸ்சிக்கு இணையான தரத்துடன் தேர்வுகளை நடத்தக்கூடிய ஒரு தேர்வாணையம். அந்த தேர்வாணையம் மூலம் நீங்கள் எழுதக்கூடிய அனைத்து தேர்வுகளும் மிக சிறந்த முறையில், மிக உங்களுடைய தகுதி மட்டும்தான், நீங்கள் உங்களுடைய முயற்சி முழுமையான ஒரு வெற்றி அடைவதற்கு TNPSC உங்களுக்கு ஒரு வழி வகுத்து கொடுக்கும். எனவே தன்னம்பிக்கையுடன் இந்த தேர்வுகளுக்கான பயிற்சியை பெற்று தேர்வினை அணுகுங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். அதுவும் வரும் ஆண்டுகளில் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்களில் கூட பணியிடங்கள் அனைத்தும் TNPSC மூலமாக தேர்வு செய்யப்பட உள்ளது என்பது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. எனவே ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ஸ் தொடர்ச்சியாக நடைபெறும், ஆண்டு முழுவதும் நடைபெறும். அது ஒரு ஆண்டுக்குள்ளே அந்த ப்ரொக்யூர்மெண்ட், அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முடிவடையும் என்பதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனவே நீங்கள் நம்பிக்கையுடன் தயார் செய்யுங்கள், அனைத்து தேர்வுகளையும் எழுதுங்கள், வெற்றி உங்களுக்கு தான். நீங்களும் உங்கள் இதற்கு முன் வெற்றி பெற்று பணியில் சேர்ந்திருப்பவர்களைப் போல அவர்களைப் போல நீங்களும் அவங்கள இன்ஸ்பயர் ஆகி இந்த தேர்வில் வெற்றி பெறணும்னு வாழ்த்திக்கிறேன். இந்த முப்பெரும் விழா, சத்யா ஐஏஎஸ் அகாடமியினுடைய முப்பெரும் விழா வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்யா சார், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து என்னைப் போல நீங்கள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அதிகாரிகளை உருவாக்கணும் என்று வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.